வணக்கம் வணக்கம் வணக்கம். என்ன வணக்கம் வணக்கம் மூணு வணக்கத்தை போடுறான். எப்போவுமே டாபிக் என்ன கண்டென்ட்டுக்கு சொல்லிட்டு உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போவான். என்னப்பா இது புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். இருந்தாலும் முன்னாடி எது போட்டுச்சுன்னா, நம்ம பேச போகிற தலைப்பு எப்படி, பேச போகிற பேச போகக்கூடிய நபர் எப்படி, அவருடைய பாணியிலேருந்து போயிடலான்றக்காக தான் அவரோட ஸ்டைலில் ஒரு மூணு வணக்கத்தை போட்டு வச்சேங்க. சரி, என்னங்க அப்படின்னா, வேடன் என்று சொல்லக்கூடிய ஒரு பேர் தான் தொடர்ச்சி சமீப சமீப காலத்தில் வந்து அதிகமாக எல்லா தளங்கள்லையுமே, எல்லா சோசியல் மீடியாலையுமே, எல்லா பக்கம் எந்த பக்கம் போனாலும் சரி, வேடன் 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 அப்படின்னு. உண்மையாக சொல்லுவா, எனக்கே தெரியல அவர் யாருன்னு, சத்தியமாக தெரியல. இந்த சம்பவத்துக்கு பிறகு, இந்த பிரச்சனைக்கு பிறகு தான், ஓ இவர் தானே அது, ஓ மஞ்சுமல் பாய்ஸில் ஒரு ரேப் வருமே, ஓ இதுதான் இவர் தான் பண்ணியிருக்காராங்கிறது அதுக்கப்புறம் தான் நமக்கே தெரியுது. ஏன்னு சொல்கிறேன்னா, நம்ம வந்து சோசியல் மீடியாவில் என்ன நடக்குது அப்படி இப்படி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் காட்டக்கூடியவங்க, எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டாங்க ஒரு விஷயத்தை பேச முடியும்னு அந்த அந்த மாதிரி ஒரு மனநிலை இருக்கக்கூடியவங்க. நமக்கே தெரியல. நம்ம மட்டும் இல்லை, இது மாதிரி நாலு பேருக்கு கேட்டேன், நாலு யார் நாலு பேர்ட்டு கேட்டாலும் நாலு பேருக்குமே தெரியல. அப்போ சினி ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் நான். பொதுவான மக்களுக்கு பெருசாக அவரை பற்றி தெரியல, யார் என்னங்கிறது தெரியல நம்ம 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 கேட்டு விசாரிச்ச வரைக்கும். ஆனால் இவர் தமிழ்நாட்டில் தான் அவரை பற்றி பெருசாக யாரும் தெரியல. கேரளாவுக்கு போனீங்கன்னா இவருக்கு வந்து பெரிய அளவுக்கு பெரிய டாப் ஸ்டார், பெரிய சூப்பர் ஸ்டார்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இருக்கக்கூடிய ரசிகர் அளவுக்கு இவருக்கு ஒரு ரேப் பாடகருக்கு, ஒரு சின்ன பையன் தான், ஒரு வயது ஒரு ஒரு எலட்ட பையனுக்கு இவ்வளோ பெரிய ரசிகர் கூட்டம் எப்படி வந்துச்சுங்கன்னு நினைக்கும் போதெல்லாம் விய வியப்பாக இருக்கிறது.
ഞാൻ പാണനല്ല, പറയനല്ല, പുലയനല്ല, നീ നീ തമ്പുരാനുമല്ല, ആണേലൊരു മயிருമില്ല.
என்ன செஞ்சுட்டார் இவர், என்ன பண்ணிட்டாருன்னு இவருக்கு இவ்வளோ பெரிய ரசிகர்கள். ஒரு நடிகருக்கு அவர் வந்து ஒரு நடிகர் வந்து இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு ஒரு பெரிய ஒரு ரசிகர் படத்தை வச்சிருக்காங்கிறது வேற. ஆனால் ஒரு ரேப் பாடகர் திடீரென்று ஒரு நாலஞ்சு வருஷத்துல பெரிய ஒரு ஸ்டார் ஆகிறது எப்படி ஒரு கேள்வி கேள்வி வரும்ல, அந்த மாதிரி கேள்வி வந்திருக்கு. இப்போ இவர் யார், என்ன, இவருக்கு என்ன பிரச்சனை வந்திருக்கு, இவர் எதுக்கு கொண்டாடுறாங்க, இவருடைய பேர் எப்படி தொடர்ச்சியாக பேசப்படும் பொருளாக இருக்கிறது இப்போ சமகாலத்தில் அப்படிங்கிறத வச்சு கொஞ்சம் விரிவாக பேசலான்றக்காக தான் இந்த பதிவுங்க. உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு. அப்படின்னு நம்ம சின்ன தென்னகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்கப்பா. ம் மறந்துடுறீங்க, வீடியோ பார்க்குறீங்க, எல்லாம் ஓகே, லைக்லாம் போடுறீங்க, கமெண்ட்ல கூட சம கமெண்ட் கூட பண்ணுறீங்க. ஏங்க உண்மையிலேங்க நம்ம வீடியோ பார்க்கக்கூடியவங்க நூறு பேர் பார்க்குறாங்கன்னா அதில் நாற்பது பேர் சப்ஸ்கிரைபர்ஸ், அறுபது பேர் வெளிலேருந்து ஆள் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. என்ன பரமா இப்படி பண்ணலாமா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க பரமா.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
யார் இந்த வேடன்? ஹிரன்தாஸ் முரளி என்று சொல்லக்கூடிய இவருடைய இயற்பெயர் தான் வேடன் என்று. எதனால் இவருக்கு பேர் வந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி இவருடைய பூர்வீகம், ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்னங்கிறத நம்ம பார்த்தா தான் இவர் இவர் இவரை வச்சு பேசுறதுக்கு கொஞ்சம் சில விஷயங்கள் சரியாக வரும். அதாவது ஒரு ஈழத்தாய், அதாவது இவருடைய அப்பா வந்து ஒரு மலையாளி, இவருடைய அம்மா வந்து ஈழத்தமிழர், ஈழத்தமிழச்சி. போர் காலகட்டத்தில் ஈழத்திலிருந்து வந்து தமிழ்நாட்டில் இருக்காங்க ஒரு ஒரு பெண்மணி. அந்த பெண்மணி ஒரு மலையா ஒரு கேரளாவை சேர்ந்த ஒரு மலையாளியை காதலிக்கிறார்கள். ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க. உறவு முறையாகுது. திருமணம் பண்ணிக்கிறாங்க. திருமணம் பண்ணி கேரளாவில் இருக்கக்கூடிய திருச்சூரில் வந்து அவங்க அவங்களுடைய பூர்வீகத்துக்கு போயிருக்காங்க. யாருக்குன்னா இந்த பையனோட இவருக்கு அப்படில வேடனுடைய அப்பா அவர் ஊருக்கு போயிடுறாங்க. அங்கே தங்குறாங்க. அப்போ தான் அவங்க பிறக்கிறாப்புல நம்ம வேடன். இவர் எதுக்கு வேடன் சொல்கிறாங்கன்னா, இவர் சின்ன வயசுலேருந்தே வந்து காட்டு பகுதிகளெல்லாம் போயிட்டு மீன் பிடிப்பாப்பிலையாம். மீன் பிடிக்கிறத வந்து என்ன செய்வாப்புனா, இவர் ஸ்டைலாக பிடிப்பாப்பிலையாம். மீன் பிடிக்கிறது ரொம்ப ஆர்வம் கட்டாப்பிலையாம். அப்போ வந்து அப்படியே அம்பு மாதிரி ஒன்று செஞ்சுக்கிட்டு மீனை பார்த்து குறி வச்சு அடிச்சு பிடிப்பாப்பிலையாம். பட்ட பேர் சின்ன வயசுலேயே வந்து நண்பர்கள்லாம் வந்து இவர் வேடா வேடா சொல்லி கூப்பிட்டு ஒரு பட்டப்பேராக மாறிடுச்சு. அவர் பேர் ஹிரண்டாஸ் முரளின்னு சொன்னால் யாரும் தெரியாதான். வேடா வேடான்னு பட்ட பேர் வச்சு கூப்பிட்டு இந்த மாதிரி செய்ததுனால ஒரு பேர் வந்து வேடான்னு மாறிடுச்சு. அப்படியே வராப்பில் இவர் ஒரு ஒரு பாட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ், அதாவது குரலற்றன் குரல், தமிழில் சொன்னோம்னா குரலற்றலின் குரலாக அப்படின்னு சொல்லி ஒரு பாடலை வெளியிடுகிறார். அப்படி அந்த பாட்டின் மூலமாக மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பிரபலமாக மாறுகிறார். பெருமளவிற்கு அவருக்கு வரவேற்பு பெறுகிறது. அப்படி அந்த பாட்டில் என்ன மாதிரி விஷயத்தை கொண்டு வந்து சேர்ந்துட்டார் அப்படின்னா, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் குரல் எழுப்பும் விதத்தில் இவர் பல விடயங்களை இந்த பாட்டில் புகுத்தி அதிகார வர்க்கம், ஆளு வர்க்கம், அதாவது பாஜகவை ஒரு தட்டு தட்டி அந்த பாட்டை விட்டிருந்தார். அது மிகப்பெரிய இதாகுது. அதோட இவர் ரொம்ப பெரிய ஸ்டார் ஆகிறாப்புல. இவர் வந்து உங்களுடைய உங்களுடைய இவருடைய அம்மா வந்து ஒரு ஈழத்தமிழர்ன்றனால வளரும் போதே, ஏன்னா அவங்க அப்பா வேறு ஒடுக்கப்பட்ட சமூகம் அப்படிங்கும்போது அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் அந்த மக்கள் வந்து எவ்வளோ பாதி பாதிப்புக்கு உள்ளாவாங்க, மற்ற சமூகத்தினால் எவ்வளோ பிரச்சனைக்கு உள்ளாகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்க அப்பா மூலமாகவும் இவருக்கு கடத்தப்பட்டிருக்கு. அவங்க அம்மா மூலமாகவும் ஒரு தமிழ் இனம், தமிழ் உணர்வுங்கிறதும் பெருமளவுக்கு கடத்தப்பட்டிருக்கு. அதை வந்து உள்வாங்கி கொண்டவர், சின்ன வயசுலேயே உள்வாங்கி கொண்டவர். வளர வளர அவர் கொஞ்சம் ஃபேமஸ் ஆக ஆக இந்த மாதிரி தொடர்ச்சி அவருடைய பாடல் எல்லா பாடல்லையும் வந்து புரட்சி பேசக்கூடிய வசனங்களை வைப்பது, வார்த்தைகளை வைப்பது, அது மேக்ஸிமம் அவர் பாடக்கூடிய பாட்டுகள் நமக்கு அர்த்தம் புரியுது. மலையாளம் தானே அது, அப்படி மொழி இங்கே தமிழிருந்து நான் இது பண்ண தானே உருவான தானே, அப்போ அது வந்து நமக்கு புரிஞ்சுக்கிறது முடியுது நம்மளை. அவர் போடக்கூடிய எல்லா பாட்டுமே புரட்சிகர பாட்டாக இருக்கிறது. தமிழ்நாட்டிலங்க நான் பெரிய ஸ்டாராக இருக்கேன், இந்த டைமில் நம்ம புரட்சி பேசுகிறோம்னா நம்மளை எவனும் மதிக்க மாட்டாங்க அப்படின்னு இருக்கக்கூடிய இங்கே இந்த காலம் இங்கே இங்கே இருக்கிற சினிமாவில் இருக்கக்கூடியவங்களாம் அப்படி தான் பல பேர் நினச்சிருக்காங்க. இங்கே மட்டும் இல்லை, எல்லா சினிமாலையும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலும் அப்படி தான் நினச்சிருக்காங்க, நம்ம எப்படி புரட்சி பேசுறது அப்படின்னு. ஆனால் பாருங்கள், ஒருத்தர் வளரும் போதே புரட்சி பேசி தான் நான் பாடம் எடுப்பேன், பார்த்தா பாரு பார்க்கலாம் போ அப்படின்னு சொல்லி பேசி இன்றைக்கி பெரிய ஸ்டாராக ஒரு சூப்பர் ஸ்டார் அளவுக்கு கொண்டாடப்படும் விதத்தில் ஒரு நபராக வந்திருக்காரு இந்த ஹிரண்டாஸ் முரளி என்று சொல்லக்கூடிய வேடன். இதான் அவருடைய ட்ராக் ரெக்கார்டு. தொடர்ச்சியாக பாட்டு பாட்டு இருக்காரு. நீங்கள் ஹிரண்டாஸ் முரளி, அதாவது வேடன் பெர்ஃபார்மன்ஸ் நடிச்சு பாருங்களேன், அவ்வளோ வீடியோ வருது, அவ்வளோ இதில் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காப்புல. உண்மையிலேயே ஒரு பெரிய ஸ்டார் அளவுக்கு தான் இருக்காப்புல மலையாளத்தில், கேரளாவில். இப்போ இதாங்க விஷயம். அப்போது இவருடைய பாடல்களில் தொடர்ச்சியாக சமூக அநீதிகளுக்கு எதிரான வாக்கியங்களை, வாசகங்களை இவரே எழுதுறாப்புல, இவரே ரேப் பாடல் பாடுறாப்புல. இது வந்து ஆளும் வர்க்கத்திற்கு பெரும் குடைச்சல் கொடுக்குது. குறிப்பாக பாஜகவிற்கு ஒரு குடைச்சல் கொடுக்குது. நாளை இந்த இப்போயே இந்த பையன் இவ்வளோ பெருசு கொண்டாப்புலையே, ஒரு நாலஞ்சு வருஷத்துக்குள்ள இன்னும் விட்டோம்னா பெரிய இன்னும் பெரிய அளவுக்கு கொண்டு போயிடுவான். நம்முடைய கருத்தியலுக்கு எதிராக பல விஷயங்களை வந்து திணிச்சிருவாங்க மக்கள் மத்தியில், அது இளைஞர்கள் மத்தியில் அப்படிங்கிறத புரிந்து கொண்ட பாஜக தரப்பு என்ன செய்கிறாங்கன்னா, இவர் மேலே வந்து ஒரு வழக்கு போடுறாங்க. என்னன்னா கஞ்சா வச்சிருந்தான்னு சொல்லி ஒரு வழக்கு.
சரின்னு அப்படி இப்படின்னு சொல்லி அதை உடச்சிட்டு வெளியே வந்துட்டாப்புல. அதுக்கு வந்து பெயில் வாங்கிட்டு வந்துட்டாப்புல. மீண்டும் வந்து அவர் ஒரு செயின் போட்டிருப்பாப்புல, அதில் வந்து புலிப்பல்லு இருந்திருக்கு. அதை வந்து செக் பண்ணி பார்த்தா உண்மையான புலிப்பல்லு. அப்போ புலிப்பல்லு வச்சிருக்க அளவுக்கு உண்மையான புலிப்பல்லை வச்சிருக்கிற அளவுக்கு இவருக்கு எப்படி அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு வழக்கு போட்டு கடைசியில் அவர் சொல்லியிருக்காப்புல, இந்த மாதிரி என்னோட ரசிகர் ஒருத்தர் வந்து கொடுத்தாங்க கொடுத்தாங்க அது அது ஞாபகம் ஒருத்தர் நல்லா இருக்குன்னு சொல்லி நான் போட்டுக்கிட்டேன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காப்புல. அதுக்கப்புறம் இவர் வந்து ஈழம் சார்ந்த விடயங்களை பேசுகிறாரு, பாடலில் வைக்கிறாப்புல. அவர் வச்சிருக்காருங்க ஒரு பாடலில், அவர் பாடின ஒரு பாட்டில் கூட கல் போல ஒருத்தி, அதாவது அவங்க அம்மாவை
എൻ്റെ അമ്മയെ പറ്റി ഞാനൊരു കവിത ചൊല്ലട്ടെ. കോൺക്രീറ്റ് വനത്തിനോരത്തില്, കോൺക്രീറ്റ് വനത്തിനോരത്തില് നവീന അടിമകൾ വാഴും നരകം പോലൊരു ഇടത്തില് എന്നെ പെറ്റല്ലോ കല്ലുപോലൊരുത്തി, അവളെ ജാഫ്നയിൽ നിന്നാരോ തുരത്തി, അവളിൻ ഉദരത്തിൽ നിന്നും ഉരുവെടുത്തത് പരുത്തിയല്ലോ എരിക്കും തീ.
கல் போல ஒருத்தி அவங்கள ஜாஃப்னால இருந்தாலும் ஈழத்துலேருந்து துரத்தி அவங்க வயிற்றுல வளர்ந்தது ஒரு பருத்தி அப்படின்னு நினைக்காதீங்க, அது எரிக்கும் தீ அப்படின்ற மாதிரி எனக்கு சரியாக சொல்ல வரல. இப்படி ஒரு பாடலை போட்டிருக்காரு, தெரிக்குது அதை பார்க்கும்போது. அவர் அவருடைய செயல்பாடு முழுக்க முழுக்க தமிழ் சார்ந்ததாக பெருமளவுக்கு, அதாவது ஒரு புரட்சிகர, எங்க அதுக்காண்டி அவர் தமிழ் தேசியம் தான் சொல்லுங்க, அவருடைய செயல்பாடுகள் அதிகமாக பார்த்தோம்னா ஒரு புரட்சி செய்கிற விதத்தில் இருக்க அவருடைய பாடல்கள், அவருடைய அவருடைய பாடலில் இருக்கக்கூடிய அந்த வரிகள், இவர் எழுதின வரிகள் எல்லாமே நெருப்பாக இருக்குது, பறக்குது அப்படியே. அவர் நெஞ்சில் பார்த்தோம்னா ஆ போட்டிருக்காரு, பச்சை குத்திருக்காரு, ஆ ஆ போட்டு வச்சிருக்காரு. என்ன அது ஆ? இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களே பல பேர் இதெல்லாம் செய்யறது கிடையாது. பச்சை குத்துன்னு சொல்லுங்க, தமிழ் மொழியை தூக்கி பிடிப்பது கிடையாது. இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் நடிகர்கள் எத்தனை பேர் தமிழை தூக்கி பிடிக்கிறாங்க? இனம் மொழின்னு யார் பேசுகிறா? மலையாளத்தில் போயிட்டு, அதாவது கேரளாவில் போயிட்டு மலையாளியில் இருக்கக்கூடிய பகுதிகளில் ஆண் நெஞ்சில் போட்டு தமிழ் எழுத்தை போட்டு ஒரு ரேப் பாடகர் ஸ்டார் ஆயிருக்காரு, ஸ்டார் ஆகிட்டு இருக்காரு. அப்படின்னா என்ன நம்ம நினச்சி பார்க்க முடியல. இங்கே சாதாரண விஷயம் இல்லை. இப்போ தமிழ்நாட்டில் எந்த பாட்டு வேணா போடலாம், கொண்டாடுவாங்க. ஹிந்தி பாட்டு கேட்பான், மலையாள பாட்டு கேட்பான், எல்லா பாட்டும் கேட்பான். இவனுக்கு அந்த உணர்வு எதுவுமே இருக்காது. ரேப் பாட்டல் ரேப் பாடலுங்கிற பேரில் வந்து இங்கே ஒரு தமிழே இல்லாத ஒரு பாடலை போட்டுட்டு இருப்பாங்க. இல்லை தமிழ் பாடல் பா ரேப் பாடலும்பாங்க. அப் அப்படிலாம் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மலையாளத்தில், அதாவது மலையாளிகள் வாழக்கூடிய கேரளாவில் போயிட்டு நெஞ்சில் ஆ போட்டுக்கிட்டு அவருடைய இசை வாக்கியத்தெல்லாம் இது வாத்தியத்தெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்களேன், முழுக்க முழுக்க பழைய இசையாக இருக்குது. எப்போ நம்ம ஆளுங்க இங்கே இருக்கக்கூடியவங்களாம் வீட்டுக்கு ஃபங்க்ஷன் வைக்கிறேன், அதை வைக்கிறேன், இதை வைக்கிறேன் பேரில் சண்டை மேளத்தை கூப்பிட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. சட்டை போனால் ரோட்டில் நின்று டங்கு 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 டங்குன்னு. நம்முடைய பாரம்பரிய இசை அழிக்கப்படுகிறது. ஆனால் இவர் என்ன செய்யறாப்புல, வேற பறைய இசையை அடித்து மிரட்டி விட்டுருக்காப்புல. ஏங்க இது பெரிய புரட்சிங்க. ஏங்க இன்னொருத்தவங்க, அதாவது அதிகமாக அவங்களுடைய மரபு அப்படின்னு ஒன்று இருக்கும். மலையாளம் எடுத்துக்கிட்டீங்கன்னா மலையாளிகளுக்கும் சில மரபுகள் இருக்குது. அங்கே போயிட்டு நம்மளுடைய பாரம்பரிய விஷயத்தெல்லாம் கொண்டு போய் இங்கே அடித்து அதை பெரிய அளவுக்கு கொண்டு போய் சேர்க்கும்போது அவங்க கொண்டாடுறாங்க. உண்மையிலேயே கொண்டாடும் போது நமக்கு வியப்பாக இருக்கிறது. அப்போது இவருக்கு தொடர்ச்சியான நெருக்கடிகளை ஆளும் வர்க்கம் இந்த பாஜக தரப்பு கொடுத்து கொண்டே இருக்கிறது. அதற்கு ஆதரவாக நாம் குரல் கொடுக்க வேண்டும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாதுங்க. அவர் ஈழத்தமிழருடைய ஈழத்தமிழருடைய பையன் அப்படின்றலாம் தாண்டி அவர் எதனால் அவருக்கு அந்த உணர்வு வந்திருக்குங்கிறத நம்ம பார்த்தாகணும்.
பிறப்பால் சின்ன வயசு சின்ன வயசுலேருந்து வளர்க்கும் போதே ஒரு சரியான விடயங்களை சொல்லிக் கொடுத்து ஒரு கஷ்டங்களை காயங்களை சொல்லிக் கொடுக்கும்போது தான் ஒருத்தன் வளர்ந்து நிற்கும் போது நெருப்பாக வந்து நிற்பான். புரியுதா உங்களுக்கு? நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தாலும் தெரியும். இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். வருங்கால தலைமுறையினருக்கு வந்து நம்ம வரலாறுகளை, நம்முடைய மரபுகளை, நம்முடைய பாரம்பரியங்களை கடத்துவதற்கான எல்லா விஷயத்தையும் நம்ம சொல்லி சொல்லி கொடுத்து நம்முடைய பிள்ளைகளை வளர்ப்போம். இந்த சமயத்தில் பாஜகவிற்கு எதிராக எடுத்து சம்பவம் செய்யக்கூடிய வேடனுக்கு ஆதரவாக நம்ம நிற்போம். பாஜகவுக்கு எதிராகவும் வேடனுக்கு ஆதரவாகவும் நம்ம நிற்கிறோம். thennagam சார்பாக நிற்கிறோம். அண்ணன் seeman அவர்கள் கூட இன்றைக்கி சொன்னதாக நம்ம கேள்விப்பட்டோம். அண்ணன் seeman அவர்கள் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி தம்பி வேடனுக்கு வந்து அங்கே நெருக்கடி கொடுத்தாங்கன்னா இங்கே வர சொல்லுவோம், தம்பி அதை நம்ம ஆதரவு ஆதரவு கொடுப்போம், நம்ம பெரிய அளவுக்கு மக்கள்கிட்ட கொண்டு போவோம், தமிழ் பாடல் அவர் பாடட்டும் அப்படின்ற மாதிரி அண்ணன் seeman அவர்கள் சொன்னதாக நமக்கு ச தகவல் வந்திருக்கு. அப்போது முழுக்க முழுக்க தமிழ் இனம் மொழி சார்ந்த விடயங்களில் நாம் உறுதியாக நிற்போம். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக யார் குரல் கொடுத்தாலும் அவர்களை ஆதரிப்போம். பார்க்கலாம் உறவுகளே, இதை பற்றிய உங்களுக்கு கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.